ஓம் சாந்தி. இந்த ஆன்மீக ஞானத்தை அருள்பவர் தந்தை ஒருவரே. இந்த ஆன்மீக ஞானம் இந்த சிருஷ்டியில் கல்பத்தில் ஒரு முறை தந்தை எப்போது வருகின்றாரோ அப்பொழுது கிடைக்கிறது. சங்கமயுகத்தில் மட்டும்தான் கிடைக்கிறது. தந்தை கூட எப்பொழுது வருகின்றார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் என்று கூட கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் மட்டுமே இந்த ஆன்மீக ஞானம் ஆன்மீக தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. ஏனெனில் தந்தை வருவதே சங்கம யுகத்தில் மட்டுமே. அப்பொழுது சிருஷ்டி மாறுகிறது. சிருஷ்டி மாற வேண்டிய நேரத்தில் தான் தந்தை வருகின்றார். ஆத்மா தனியாக அசரீரியாக வந்திருந்தது. இங்கு பிறகு சரீரத்தை எடுத்து தாரணை செய்கிறது. ஆரம்பம் முதல் இதுவரை ஆத்மா எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளது. ஆனால் வரிசை கிரமமாக யார் எப்படி வந்திருப்பார்களோ அவர்கள் அவ்வாறே ஞான ஞான யோகத்தின் உழைப்பை செய்வார்கள். பிறகு யார் எப்படி முந்தைய கல்பத்தில் என்ன முயற்சி செய்தார்களோ அவ்வாறே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தங்களுக்காக முயற்சி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்காக முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் இந்த ஆன்மீக ஞானம் நமக்கு கூறுகின்றது. மேலும் தங்களுக்குள் ஒருவர் ஒருவர் சகோதரர், ஆத்மா என்று பார்க்கும்போது சகோதர சகோதரர், சரீரத்தில் ஆண் பெண் என்று பார்க்கும் பொழுது சகோதர சகோதரிகள் என்று கூறப்படுகிறது. இதுதான் ஆன்மீக ஞானம், நம்மை தூய்மை ஆக்குவதற்காக கொடுக்கப்படுகின்ற ஞானம். ஆகவே குற்ற பார்வையெல்லாம், கிரிமினல் பார்வையெல்லாம் சிவில் பார்வையாக மாறுகின்றது. இந்த முரளியில் தந்தை எவ்வளவு ஆழமான ரகசியத்தை நமக்கு புரிய வைக்கின்றார். அதற்கு முதலில் ஆத்மா என்ற ஞானம் மூன்றாவது கண்ணை திறக்கின்றார். அதன் மூலம் புரிந்து கொள்ள வைக்கின்றார். பாருங்கள், அவர் கூறுகின்றார் இன்றைய முரளியிலே, உங்களுக்கு பூஜையும் நடக்கிறது, எனக்கு பாருங்கள் உங்களுக்கு இரட்டை பூஜை நடக்கிறது. பூஜையும் நடக்கிறது, உங்களுடைய சரீரம் கூட பூஜிக்கப்படுகிறது. ஆனால் எனக்கோ ஆத்மாவிற்கு மட்டுமே பூஜை நடக்கிறது, செய்யப்படுகிறது. பாருங்கள், நீங்களோ டபுள் இரட்டை மடங்கு பூஜிக்கப்படுகிறீர்கள். என்னை விடவும் அதிகமாக நீங்கள் தேவதை ஆகும் பொழுது தேவதைகளையும் பூஜை செய்கிறார்கள்.
எனவே பூஜையில் கூட நீங்கள் கூர்மையாக இருக்கிறீர்கள், நினைவார்த்தத்திலும் நீங்கள் கூர்மையாக இருக்கிறீர்கள், மேலும் அரசாட்சியிலும் கூட நீங்கள் கூர்மையாக இருக்கிறீர்கள். பாருங்கள், உங்களை எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆக்குகிறேன். எனவே எப்படி பிரியமான குழந்தைகளாக நீங்கள் இருக்கும் பொழுது, மிகவும் அன்பு இருக்கும் பொழுது குழந்தைகளை தோளின் மீதும் நெற்றியின் மீதும் வைத்து கொஞ்சுகிறார்கள் அல்லவா? அப்படித்தான் பாபா கூட ஒரேடியாக தலை மீது வைத்து மகிமை செய்கின்றார். இன்றைய முரளியில் ஞான சிந்தனை இருபத்தெட்டு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபது சாகார முரளி ஞான சிந்தனை. நீங்கள் உண்மையிலும் உண்மையான சகோதரர்கள் ஆவீர்கள். குழந்தைகள் தைரியம் வைத்தால் தந்தை உதவுவார். தங்களுக்காக முயற்சி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்காக செய்ய வேண்டி இருப்பதில்லை. தன்னைத்தான் ஆத்மா என்று உணர்ந்து உழைக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதில் நமக்கென்ன லாபம்? துக்கம், சுகம், நிந்தனை, புகழ், மான அவமானம் இவை அனைத்தையும் கொஞ்சம் சகித்து கொள்ள வேண்டி வரும். யாராவது எப்பொழுதாவது தப்பும் தவறுமாய் பேசுகிறார்கள் என்றால் மௌனமாக இரு என்பார்கள். யாராவது மௌனமாக ஆக்கிவிட்டார்கள் என்றால் பிறகு ஏன் கோபப்படுவார்கள்? யாராவது ஒருவர் பேசுகிறார், பின் மற்றவரும் திருப்பி பேசும்பொழுதுதான் பின் வாயால் சத்தம் ஏற்படுகிறது. ஒருவர் வாயால் சத்தம் போட்டார், பின் மற்றவர் அமைதியாக இருந்தார் என்றால் மௌனமாகிவிடும். எப்பொழுதுமே யாராவது கோபத்தில் வருகிறார்கள் என்பதை பார்த்தீர்களானால் மௌனமாக ஆகிவிடுங்கள். தானாகவே அவர்களுடைய கோபம் சாந்தமாகிவிடும். மற்றவருடைய சப்தம் வரவே வராது. இரண்டு கை சேர்ந்து தட்டும் பொழுது பிறகு குழப்பமாகிவிடும். எனவே தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, விகாரத்தினுடையதாகவும் ஆகட்டும், காமத்தினுடையதாகட்டும், கோபத்தினுடையதாகட்டும், ஒருபொழுதும் இந்த விஷயங்களில் சப்தம் போடாதீர்கள். சகோதரனுக்கு நாம் ஞானம் கொடுக்கிறோம், சகோதரி அல்ல. குற்றப்பார்வை இப்பொழுது தூய்மையான பார்வையாக ஆக்குங்கள். நீங்கள் முழுமையாக தூய்மையாகிவிடும் பொழுது சிம்மாசனத்தில் அமருபவராக ஆகிவிடுகிறீர்கள்.